கைலங்கிரி வந்த உடனே நார்த்த நாரதனுடைய வார்த்தை கேட்டு, அதாவது ஒரு நாள் ஒரு தினம் நாரதன் வந்தான் கைலங்கிரி.
ஆ ஆ சரி.
அவன் வந்த உடனே ஒரு சிறிய கனிக்காக என் மகனை என்னிடத்துல இருந்து பிரித்து ஓட்டி வச்சான் பழனிமலைக்கு.
ஆ ஆ சரி.
அந்த நாரதன் இங்கே வந்தான்னு சொன்ன உடனேயே நம்ம குடும்பத்தில் கலகம் உண்டாகி போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
அதனால நீங்கள் ரெண்டு பேருமே சண்டை பண்ணி ரெண்டு பேரும் அடிபட்டு கடைசியாக என்னையும் அடித்து உதைச்சி சித்திரவதை செஞ்சிட்டீங்க.
மன்னா ஆ சரி.
இருந்தாலும் பரவாயில்ல,
அடியேன் செய்த தவறை பெரியோர்கள் மன்னிக்க வேண்டும்.
ஆகட்டும். இருந்தாலும் எனக்கோ அபூர்வமான பசியாகிவிட்டது.
ஆ சரி.
எனக்கு பசிதை கண்ணெல்லாம் இருண்டு போகிறது.
அப்படியா? நான் இதே ஒரே நொடியில பத்தாத சொல்லுங்க.
எனக்கு சாதம் பரிமாறமா சாப்பிடுங்க.
சாமி உழைய வைத்த
தேவி
இதோ இதோ பாலால் உழ வைத்து பச்சரிசி சாதம் வைத்திருக்கிறேன்.
சரி, ஆஹா சரி,
நெய்யால உழ வைத்து நெல்லரிசி சாதம் வைத்திருக்கிறேன். சாப்பிடுங்கள் மன்னா.
அப்படியா? அதாவது பார்வதா, எனக்கோ அபூர்வமான பசியாகிவிட்டது.
மன்னா ஆ
அதனால நான் சாதம் சாப்பிட்றேன், எனக்கு பசி அடங்கட்டும்.
ஆ ஆகட்டும்.
ஆ போடு.
ஐயோ ஐயோ பட்டா, ஐயோ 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 பட்டா, ஐயோ ஐயோ சாமி, ஐயோ
தாயே பார்வதா, தேவி பார்வதா, கண்ணே,
ஐயோ பட்டா, பட்டா என்ன பட்டா, பட்டா, ஐயோ என் புருஷன் விட்டுட்டு போயிட மாட்டேங்குது பட்டா, ஐயோ என்னங்க ஆனது பட்டா,
ஐயோ பார்வதா, பார்வதா, கண்ணே பார்வதா, கண்ணே, எனக்கு பச்சை தண்ணி தாவம் பண்ணாயே.
பட்டா சுவாமி என்ன நடந்தது பட்டா? பட்டா ஐயோ பட்டா, ஐயோ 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 பட்டா,
தேவி, எனக்கு பஞ்ச கண்ணா, எனக்கு போகுதோடி
ஐயோ ஐயோ பட்டா எந்திரிக்க பட்டா.
தேவி பார்வதா பார்வதா,
ஐயோ பட்டா ஐயோ
கண்ணு எனக்கு நின்று தள்ளி தவமன்னா.
ஐயோ பட்டா
தேவி பார்வதா, கண்ணு எனக்கு நான் உணர்ந்து போவதோடி.
இருக்கிறது ஒரே ஒரு ஐயோ
கண்ணை இந்த பொல்லாத தன்னுயிரே,
ஐயோ ஐயோ ஐயோ
கண்ண போதுமடி என் உயிரே. பார்வதா
ஐயோ என் புருஷன் போய் உயிர் போயிட மாட்டேங்குது. அட நிறுத்துங்கடா. ஏய், ஏன் இருக்கிறது ஒரே புருஷன் ஒரு புருஷன் போய் கையள்ளி விட மாட்டேங்குது.
கண்ணே பார்வதா,
ஐயோ ஐயோ ஏன் சக்காலத்தியால அப்படி போற?
தேவி, இதோ இதோ வாழால உழ வைத்து பச்சரிசி சாதம் செய்தேன்.
ஆமாங்க
மன்னா, இனி பசிக்கு சாதத்தை உண்ணுங்க மன்னான்னு சொல்லி எனக்கு சாதம் பரிமாறணும் அல்லவா?
ஆமா சாமி.
இந்த சாதத்தை சாப்பிட்ட உடனே இதோ எனக்கு தொண்டிலேயே நின்று விட்டது. எனக்கு உயிர் போது வருவதுமாக இருக்கிறது.
இப்ப உங்களுக்கு தண்ணி வேணும்.
எனக்கு தண்ணி தாகவனியே தீரமா பார்வதா.
அப்படியே இங்க ஒரே நிமிஷம் இருங்க, நான் அரண்மனைக்குள்ள போய் தண்ணி கொண்டுட்டு வரேங்க. என் புருஷனுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறேன். ஐயோ ஐயோ தண்ணியா கொடுக்குறேன், தண்ணி கொடுக்குறாயா? ஐயோ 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 மச்சா, ஐயோ ஐயோ மச்சா, ஐயோ ஐயோ சாமி,
தேவி, தண்ணி கொண்டு வந்து விட்டாயோ? தேவி, தண்ணி தண்ணி தேவி,
ஐயோ மச்சா, ஐயோ மச்சா,
தேவி, தாகவனியே தீரமா.
ஐயோ நான் தேடி பார்த்தேன்.
ஐயோ, என்ன செய்வது தேவி?
ஐயோ மச்சா,
தேவி,
பட்டா நல்லதொரு தண்ணீர் இல்ல, நான் என்ன செய்வேன்
தண்ணி இல்லையா?
பட்டா?
தேவி
பட்டா
பார்வதா,
பர்வதா, எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொன்னீர்களே பட்டா.
தாவவனையே தீரமா என் உயிர் போது ஒரு விதமா இருக்கிறது.
நான் எங்கும் தேடி பார்த்தேன், நல்ல தண்ணீர் இல்ல. உலகம் எங்கும் தேடி பார்த்தேன், ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லை பட்டா.
தேவி, என் தேவியாகப்பட்ட கெங்கையை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து இதோ இந்த கைலகிரி விட்டு ஓடி என் முகத்தில் விளக்க வேண்டாம்னு சொல்லி என் சடாபரத்தை விட்டு இறக்கி விட்டேன்.
உண்மைதான் பட்டா.
அவ என் சடாபரத்தை விட்டு இறங்கி போக போது சொன்னா, அடே சிவபெருமானே, என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து என்னை அனுப்பிச்சிட்டல்லவா, இந்த உலகம் எங்கும் ஒரு ஆட்டு குழாம்பல கூட ஒரு மட்டும் தண்ணீர் இல்லாம செய்யறோம் பாரு, எப்படி உயிர் வாழ்ந்துருமோ, இந்த உயிர் உள்ள ஜீவபேதங்கள் எப்படி பொழைச்சிருமோ, நான் தண்ணியே உலகமெங்கும் தலைமே இல்லாமல் பண்றேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிவிட்டு போனான்.
சாமி, அந்த சண்டாள பாவி சொன்னதை போல செய்து விட்டால் பட்டா.
அதனால இந்த சிவபெருமான் மாண்டு மடிந்தார். இந்த எண்ணாயிரம் வட்ட உயிருள்ள ஜீவபேதங்கள்லாம் மாண்டு மடிந்துவிடும். இந்த உலக பிரபஞ்சத்திலேயே உயிருள்ள ஜீவபேதங்கள்லாம் மாண்டு மடிந்துவிடும். தல நீர் இல்லாத விட்டால் உயிர் பொழப்பது எப்படி? அதனால இது வேற வழியே கிடையாது. சிவன் அப்படிங்கிற ஒரு கௌரவத்தை நம்ம கையேந்திருந்தால் இந்த உலகத்தில் உள்ள உயிருள்ள ஜீவபேதங்கள்லாம் இழந்துருவோம். இந்த சிவனோட உயிரும் போய்விடும். அதனால எவ்வளோ தவறுகள் இருந்தாலும் என் தேவையாகப்பட்ட கெங்கையை அழைத்தா மனமிறங்கி அந்த கெங்கையாகப்பட்டவள் வருவா. அதனால நீ அந்தபுறமாக இரு, நான் உடனே என் தேவையாகப்பட்ட கங்கையை அழைத்து கெங்கை இடத்திலே ஜலநீர் அருந்துறேன். அம்மணி வாரும் அம்மா என் கெங்கையாள கண்ணே என் தாவ வேலை என தீரும் தேவி கெங்கா.
கண்ணனி கைலகிரி தன்னை தேடி கண்ணனி வாரும் அம்மா என் கங்கா தேவி. கண்ணையனுடைய தாவவிட மாதாடி தீர்ந்தாயே. கண்ணன் அறியாத எங்கையால புத்தியால கண்ணன் உன்னை அடித்து வந்தனோடி. கண்ணே தேவி கங்கா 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 எங்கம்மா இருக்கிற தேவி?
சாமி
கங்கா வந்து விட்டாயா?
வந்து விட்டுங்க
ஜலநீர் கொண்டு வந்து விட்டாயா? ஜலநீர் கொடுத்து என் தாகத்தை தீராமா? கங்கா
சாமி.
அடித்து உதைத்து காலால உதைத்த, அதனால நான் ஆங்கார கோபம் கொண்டு உன்னை அடிச்சுட்டேன் உதைச்சிட்டேன்.
ஆ ஆ
அதனால என் மேல் கோபம் வேண்டாம்.
சாமி, ஆறு அடிச்சுட்டாங்க.
ஆ
கட்டுன கணவர் தான் நீங்க அடிச்சிட்டீங்க.
உண்மைதான்.
உங்களுக்கு ஒரு அடி நீங்க ஆயிரம் அடி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குங்க. என் களத்தையே வெட்டிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குங்க.
ஆகட்டும் தேவி.
அதனால உங்களை சாமி ஐயோ நான் அறியாதே சண்டல புத்தியாலே
கண்ணே தேவி
என் மன்னவர் சாமி
கங்கா அழக வேண்டாம்.
சாமி
கங்கா அழக வேண்டாம்.
தேவி, அதாவது ஒரு குடும்பம்னு இருந்தா
சாமி. ஆ
ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை சச்சரவு வர வேண்டியதான்.
ஆ அதனாலங்க ஆ
அதனால இந்த நாரதனுடைய குழப்பத்தால நம்ம குடும்பத்துல ஒரு குழப்பிரகாசம் நடந்துருச்சு.
உண்மைதாங்க.
அதனால நீ என்னை அடிச்சிட்ட,
அதனாலங்க ஏங்க
அதனால தப்பு இல்லை, நானும் உன்னை அடிச்சிட்டேன். சிவபெருமான் அடிச்சார் என்று சொல்லி மனிதல எதுவும் என்ன வேண்டாம், அந்த புறமாக இரு.
ஆ எங்க ஆ
என் தேவையாகப்பட்ட சக்தி பார்த்து வர்றேன்.
அப்படியே
ஆ, அந்த புறமாக இரு. கண்ணே தேவி பார்வதா, தேவி
தாங்க வீட்டு போச்சா? வாங்க போலாம் பஞ்சனைக்கு வாங்க.
பஞ்சனைக்கு போலாமா?
ஆமாங்க, வாங்க போலாம் வாங்க போலாம்.
போலாம், பஞ்சனைக்கு போலாமா? வேற எங்க போக போறோம்?
நேராவதப்பா.
பஞ்சனைக்கு தானே போவோம், தாராளமா போலாம்.
ஆ ஆமாங்க,
சக்தி
எனக்கு அப்படி ஆசாசியா வருது, வாங்க போலாம்.
பார்வதா, பஞ்சனைக்கு தானே போகணும்,
என்ன என் புருஷன் எடுக்கிறாரு?
பஞ்சனைக்கு போலாவா? அதாவது ஒரு கட்டிய கணவனுக்கு உயிர் போவது வருவதா இருக்கும்போது ஒரு முழங்கு ஜலநீர் கொடுத்து உயிரை காப்பாற்ற முடியல. இவன் என்ன உலகத்துல கடவுளை, இவன் என்ன சிவனுடைய இடபாகம் கொண்டு இருந்து இவன் உலகத்திலேயே நான் தான் பெரிதுங்கிறான். சக்தி கண்ணே பார்வதா,
அடிப்பாரு.
அதாவது உலகத்துல யாரு பெரிதுன்னு கேட்ட,
ஆ நான் தான் பெரியவன்னு சொன்னேன்.
உலகத்திலேயே நீதான் பெரிது, அதையே நான் ஏத்துக்கிறேன்.
ஆ ஆ
அதாவது உலகத்திலேயே என் உடம்புலயே பாதி உடம்பு கொண்டு இருக்கிற அதாவது சக்தி பார்வதா.
ஆமா.
இருந்தாலும் இவ்வளவு ஒரு சக்தி படைத்தவா கட்டிய கணவனுக்கு தாவத்துக்கு ஒரு பொட்டு தண்ணீர் கொடுத்து உயிர் காக்க முடியல.
ஆ
நீ என்னடி உலகத்துல உலகத்துல பெரிய தெய்வம், உலகத்துல என்னடி தெய்வம் பெரிய தெய்வம் நீ?
ஐயோ,
ஏண்டி கட்டிய கணவனுக்கு ஜலநீர் கொடுத்து உயிர் காப்பாற்ற முடியல, ஏண்டி இனி ஈசனுக்கு மனைவியா, நீ ஒரு பத்தினியா? ஒரு பத்தினியா இருந்திருந்தா என் தேவையாகப்பட்ட கெங்கா ஒரு நொடிச்ச நொடிக்கல, கண்ணே கெங்கா, இதோ உயிர் போவது வருவதாக இருக்கேன், என்னுடைய உயிரை காப்பாத்து. அப்படி நான் அச்சரமே எனக்கு ஜலநீர் கொடுத்து என் உயிரை காப்பாத்தினா அவ உலகில பெரிதா, நீ உலகில பெரிதாடி? ஏண்டி சண்டாளி, அவ உலகத்துல பெரிதா அல்ல நீ உலகத்துல பெரிதா?
இங்க பாருங்க, இப்ப கேக்குறேன்,
அதனால என்ன கேட்கிற?
உலகத்திலே சிறந்தவன் இந்த சத்யா.
ஒரு காலமா ஏற்றுக்க முடியாது. உலகத்துல சிறந்தவன் சத்தியா இருந்தால் இந்த சிவபெருமானுக்கு ஒரு முழுக்கு ஜலநீர் கொடுத்து தாகத்தை தீர்த்து அவனுடைய உயிரை காப்பாற்றிருக்கலாம். அப்பேற்பட்ட துரோகி என்னடி நீ உலகத்துல பெரிது?
தண்ணி கொடுத்து தாக தண்ணி கொடுத்து தாகத்தை தீர்த்துட்டா அவத்தான் பெருசுங்கிற, அதெல்லாம் நடிக்கிற.
உண்மைதான், உண்மைதான்.
ஏய், அடிக்கிறது மட்டும் இல்ல, சிவனுடைய இடபாகம் பிரிஞ்சு இந்த கைலங்கிரிக்கு ஓடி.
அடே சிவனே, ஏய்,
ஏய் மறுபடியும் வாடா போடான்னாக்கா கருத்துருவேன்.
என்னால் பிறக்கப்பட்டவன் நீ,
நாயே, நன்றி கெட்ட நாயே.
அதை மறந்து விட்டு பேசாதே. யாரு நீ நன்றி கெட்டவனா நான் நன்றி கெட்டவளா? என்னால் படைத்தவன் நீ,
ஏய்
நான் இன்றி நீ இல்லை.
சிவன்,
அதை விட தெரிஞ்சுக்க.
ஏய் நான் என்று நீ இல்ல.
பெண் இன்றி ஆண் இல்லை,
ஏய் ஆண் என்று பெண் இல்ல.
சக்தி இன்றி சிவன் இல்லை.
ஏய் சிவன் என்று சக்தி இல்ல.
அடே சிவனே, பார்க்கலாமா?
அடே சக்தி, அடியே ஓடிவிடு,
உனக்கு பயந்து நான் ஓடுவதா?
ஓடுறி கைலங்கிரிட்டு ஓடுறி. இனிமேல் உனக்கு இடபாகத்தில் இடம் கிடையாது.
எப்பொழுது இந்த சக்தியை பெரிதென்று நீ சொல்லவில்லையோ அப்பொழுதே நான் உன்னை விட்டு பிரிகிறேன்.
ஆ
அடே சிவனே, இந்த சக்தி உன்னை விட்டு பிரிந்தவுடன் நீ சக்தி இல்லாமல் போவாய். பிடிடா சாபத்தை.
அடே நம்பிக்கவளா டேய், அதாவது சக்தி பார்வதாகப்பட்டவளை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து
சரி.
கட்டிய கணவனுக்கு ஒரு மட்டும் ஜலநீர் கொடுத்து உயிர் காக்க முடியல, நீ என்னடி உலகத்திலேயே நீ பெரிதுன்னு சொல்லணும்னு சொல்லி அவளை அடிச்சு துரத்தும் போது அவ என்ன சொன்னா, அடே சிவனே, உன்னுடைய இடமாக விட்டு நான் பிரிந்து இதோ நான் கானகம் போறேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ
அப்படி நான் கானகம் போகும் பொழுது மறுபடியும் மீண்டு உன்னுடைய இடமாக வர வரைக்கும் நீ சக்தி இழந்து நில்றா, விட்றா சாபத்தைன்னு சொல்லி சாபத்தை அளித்து விட்டான்.
ஆ ஆ
கற்பூரம், எலுமிச்சை எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க.
சரிங்க.
ரெடி பற்றாது.
வெளிச்சம் அஞ்சு கிலோ கொண்டாந்துருக்கோங்க.
அதாவது சக்தி இழந்து நின்றான்னு சொல்லி
அங்கே இல்லையா பூசாரி வீட்டில்.
கொஞ்சம் நேரம் இல்லையா?
சாபத்தை விட்டு
ஆ
இன்னும் கடை திறந்தா தான் மணி அஞ்சு மணி
கைலங்கிரி விட்டு போயிருக்கா.
சரி.
ஆகுது, ஆறு மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
அவ ஆங்கார கோபம் படைத்தவ,
நீர் எல்லாம் எடுத்து வை.
ஆ
நீரெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு.
ஆங்கார கோபம் படைத்து அவளை அகிலத்தையே அழிச்சிருவான்.
சரி.
அவ ஏதோ ஒரு காரணமாக போயிருக்கிறா.
ஆமாங்க.
நான் சக்தி இழந்து இந்த கைலங்கிரியிலே உட்கார்ந்திருக்கேன்.
ஆ
கைலங்கிரியில என்னை தேடி வரக்கூடிய பத்திரங்களுக்கு நான் வரமளித்தாலும் அந்த வரம் பலிக்காது.
ஆ பலிக்காது. சரிங்க.
அதனால நான் சக்தி இழந்து இதோ நான் கைலங்கிரி பீடத்திலே இருக்கிறேன்.
ம் சரி.
அப்படி கைலங்கிரி பீடத்திலே இருந்தாலும் யார் என் மைத்துனாகப்பட்ட
ஆ ம்
அதனால என் மாமனாக என் மைத்துனாகப்பட்ட கண்ணனை பார்த்து அவரிடத்துல முறையிட்டால் சரியாகும்.
சரிங்க.
அதனால நான் கைலங்கிரி பீடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். யாரும் வராங்கன்னு பார்ப்போம்.
சரி.
அந்த கங்கை தான் பெரியவள் என்று என்னை எள்ளி நகையாடி ஏளனமாக பேசிவிட்டார்.
ஆ சரி.
அதனால அவ கட்டிய கணவன் ஏதோ ஒரு பொம்பளை முகத்துல அப்படி சொல்லியிருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனால எங்க அண்ணன் என் கூட பிறந்த பொறுப்பு என் பக்கம் தான் பேசுவாரு.
ஆ சரி.
அதனால இப்ப நான் எங்க போறேன்?
ஆ எங்கீங்க?
ஆனால் சங்கு துவாரகை சென்று என் அண்ணனாகப்பட்ட கண்ணன் இடத்துல இந்த தங்கைக்காக சக்தி பெரியவளா, அந்த மானகட்டத்தை அவருடைய கங்கை பெரியவளா என்று கேட்க வேண்டும்.
சரிங்க.
புறப்பட்டு போகலாம்.